அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இந்தியாவில் மிகப்பெரிய cryptocurrency தளத்தை ஹேக் செய்து அதன் மூலமாக இரநூத்தி முப்பது மில்லியன் டாலர்கள் திருடப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய cryptocurrency பரிவர்த்தனை நிறுவனத்திற்கு சொந்தமான சுமார் இரநூத்தி முப்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான டிஜிட்டல் சொத்துக்கள் ஹேக்கர்கள் மூலமாக திருடப்பட்டுள்ளது. வசிரக்ஸ் இந்தியாவின் மிகப்பெரிய cryptocurrency பரிவர்த்தனை தளமாக உள்ளது. வியாழக்கிழமை இந்த நிறுவனத்தின் வேலட்டை ஹேக் செய்து திருட்டு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்திருந்த வாடிக்கையாளர்களின் பணம் பறிபோனதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இந்தியாவின் பிட்காயின் எக்ஸ்சேஞ்ச் என்று விளம்பரப்படுத்தப்படும் வசிரக்ஸ் இந்த ஹேக்கிங் மற்றும் திருட்டு பற்றி ட்விட்டரில் அறிவித்துள்ளது. வசிரக்ஸ் முதன்மையான இந்திய சந்தையில் இயங்கும் cryptocurrency தளமாக உள்ளது. நிதி புலனாய்வு பிரிவில் பதிவு செய்யப்பட்டு இயங்கி வந்த இந்த நிறுவனங்களில் மிக முக்கியமான நிறுவனங்களில் இதுவும் முதன்மையாக செயல்பட்டு வந்துள்ளது. இது இந்தியாவில் ஏராளமான cryptocurrency பயனாளர்களை உருவாக்கியது. வேலட் ஹேக் செய்யப்பட்டு அது பற்றி தீவிரமாக விசாரித்து வருவதாகவும், பயனர்களின் டிஜிட்டல் முதலீட்டை பாதுகாக்க இந்திய ரூபாய் மற்றும் cryptocurrency எடுப்பதற்கான வசதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று வசிரக்ஸ் நிறுவனம் கூறியுள்ளது. ஸோ அதனால் யாருமே டிஜிட்டல் கரன்சியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் முடியாது, அங்கே வந்து டெபாசிட் பண்ணவும் முடியாது, வித்ட்ரா பண்ணவும் முடியாது. சைபர் தாக்குதலுக்கு பின்னால் வடகொரியாவைச் சேர்ந்த ஹேக்கர்கள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த ஹேக்கிங் சம்பவம் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்வதில் உள்ள அபாயத்திற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. இந்த துறையில் வலுவான பாதுகாப்பு அம்சங்கள் தேவைப்படுவதையும் உணர்த்துகிறது. இந்திய அரசாங்கம் cryptocurrency துறையை பல ஆய்வுகள் செய்து கடுமையான விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கிரிப்டோ அந்த cryptocurrency யூஸ் பண்ணக்கூடிய அனைவரும் இதை குறித்து ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்துக்களை எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. ஸோ கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதா கெட்டதா? உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.